Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் இல்லையா? நமக்காக ஆண்டவர் அநேக காரியங்களை இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இதில் இருக்கிற வார்த்தையின்படி வாழ்வதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையின் அந்த கீழ்ப்படி படிதலுடைய ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு கூட ஒரு வார்த்தை நம்ம வாசித்து தியானிக்க போகிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது எப்படி முடியும்? நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, இது எங்களால் முடியாது. அவங்க என்னை எவ்வளோ பேசுனாங்க தெரியுமா? எங்களை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க தெரியுமா? நாங்கள் அவங்களுக்கு எவ்வளவோ நன்மை செஞ்சோம் பிரதர், ஆனால் அவங்க என்னை எப்படி குற்றப்படுத்தினாங்க தெரியுமா? எங்களை என்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்க தெரியுமா? நாங்கள் எப்படி அவங்கள நேசிக்க முடியும்? எங்களை துன்பப்படுத்துவர்களுக்காக நாங்கள் எப்படி ஜெபிக்க முடியும்? எங்கள் சத்துருக்களை சத்துருக்களுக்கு நாங்கள் எப்படி ஆசீர்வாதம் சொல்ல முடியும்? எப்படி சிநேகிக்க முடியும்? இதெல்லாம் முடியாது பிரதர். நான் ஒன்று சொல்லட்டுமா? நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் சொன்னேன். பயங்கரமான வீம்பு. ஒரு மனுஷனிடத்துல பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணுனா எத்தனை வருடங்களாலும் பேச மாட்டேன். ஒரு காலகட்டம் ஆண்டவர் எல்லாவற்றையும் உடைத்தார். அன்பு தெய்வ பிள்ளைய, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த தேவன் சர்வ வல்லமை பொருந்தினவர் உங்களுக்காக எனக்காக எவ்வளவு அவமானங்களை பட்டார் தெரியுமில்ல? அந்த சிலுவையில் அவர் முகத்துல காரி துப்புனாங்க. ஒரு மிருகத்தை அடித்து கேவலப்படுத்துவது போல சந்து சந்தாய் அந்த சரீரம் துண்டிக்கப்பட்டது, உழப்பட்ட நிலம் போல மாறினது. அவ்வளவு கேலிகளையும் அவமானங்களையும் நிந்தனைகளையும் அடிகளையும் தாங்கி கொண்டு பிதாவே இவர்களை மன்னியும். எப்படி சொல்ல முடியும்? அந்த தேவனை நீங்களும் நானும் ஆராதிப்பது உண்மை என்றால் இந்த வார்த்தை கீழ்ப்பிடிங்க. யார் யாரெல்லாம் உங்களை விரோதிச்சிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை நிந்திச்சிருக்காங்களோ, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைங்க. காரணம் இல்லாமல் உங்களை பாய்க்கிறாங்களா? உங்களை பார்த்தா அப்படியே கடு கடு கடுன்னு பார்க்குறாங்களா? எரிஞ்சு விழுறாங்களா? மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போகிறாங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே நாங்கள் அவங்கள நேசிக்கிற ஆண்டவர், அவங்க எங்களை எப்படி வேணாலும் நினைக்கட்டும், ஆனால் நாங்கள் அவங்கள ஆசீர்வதிக்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம், அவங்கள நேசிக்கிறோம், நீங்களும் அவங்கள ஆசீர்வதிங்க அப்பான்னு ஜெபம் பண்ணுங்க.
நீங்கள் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்களை மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் செய்யாத தப்பு உங்க மேலே சொல்லட்டும், உங்களை கேவலமாக பார்க்கட்டும், ஏளனமாக பார்த்து சிரிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், don't worry. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அந்த மனுஷனை ஆசீர்வதிங்கப்பா, என்னை சபிக்கிறவனை நான் ஆசீர்வதிக்கிறேன்பா, என்னை நிந்திக்கிறவனுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போறார் பாருங்க. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அந்த ஆசீர்வாதம் இயல் அளவிட முடியாதா இருக்கும். நம்புறீங்களா? ஒரு வார்த்தை கீழ்ப்படியோமா? கண்களை மூடும். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, ஒரு வார்த்தைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. எங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, எங்களை சபிக்கிறவர்களுக்காக, எங்களை துன்பப்படுத்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை எங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பானால் அவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம் சாமி, அவர்களை நேசிக்கிறோம்ப்பா, அவர்களை ஆசீர்வதிக்கிறோம் சாமி. நீரும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.